வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கீழக்கரந்தை என்ற கிராமம் வறட்சியால் வாடுகிறது. மூன்று மாதங்களாக மழை இல்லை. கிராமத்தின் நடுவில் முருகன் திருக்கோயில் அமைந்துள்ளது. ஆனால் கோயில் முன் தெளிக்க துளி நீர் கூட இல்லை. பூசாரியார் செல்வராயன் சோகத்துடன் கோயிலில் அமர்ந்துள்ளார். மலர்கள் வாடிவிட்டன, பூசை செய்ய முடியவில்லை. அவரைச் சுற்றி சில கிராம மக்கள் கூடுகிறார்கள். ஐயா, மழை இல்லையே, கோயில் பூசை நடக்குமா என கேட்கிறார்கள். பூசாரியர் பதிலளிக்கிறார், மழை இல்லாமல் பூவும் இல்லை, தண்ணீரும் இல்லை, பூசை செய்வதற்கே வழி இல்லை. கிராமத்து விவசாயி முத்தையா சொல்கிறார், புல் கூட இல்லாமல் மாடுகள் வாடுகின்றன. இப்ப பூசை எப்படி செய்வது? தண்ணீர் தேடி மக்கள் ஆற்றங்கரைக்கு செல்கிறார்கள். ஆனால் ஆற்றில் மணலும் மண்ணும் மட்டுமே காட்சியளிக்கிறது. அவர்களில் ஒருவர் கூறுகிறார், இது எல்லாம் வானம் வறண்டதால் தான், தெய்வம் கூட சோகப்படுகிறதே. கோயிலில் முரசு கொட்டும் சத்தம் இல்லை, மணியோசை இல்லை. அமைதியே முழுமையாக நிலவுகிறது. பூசாரியார் தினமும் கோயில் கதவை திறந்து வெறும் விளக்கேற்றி அமைதியாக நின்று பிரார்த்திக்கிறார். ஒருநாள் கிராம மக்கள் ஒன்றிணைந்து மழை வேண்டி யாகம் செய்ய முடிவு செய்கிறார்கள். அவர்கள் அருகிலுள்ள மரத்தின் கீழ் திரண்டு கொள்கிறார்கள். தண்ணீரில்லாமல் யாகத்தை ஆரம்பிக்கிறார்கள். பூசாரியார் தண்ணீர் இல்லாததால் தாமரை பூவும் நீர் பூசையும் செய்ய முடியாமல் கண்ணீர் விட்டு நிற்கிறார். கிராமத்து பெண்கள் கூறுகிறார்கள், மழை இல்லை என்றால் பூவில்லை என்று தெய்வமே துக்கப்படுகிறது. அந்த இரவு கிராமம் முழுவதும் காற்றும் இருளும் மட்டுமே. தெய்வம் கூட அமைதியில் மூழ்கியுள்ளது. அடுத்த நாள் காலை மேகங்கள் திடீரென திரண்டு வருகின்றன. மின்னலும் இடியும் சேர்ந்து கொண்டன. மழை பொழிகிறது. மண் வாசனை பரவி ஆற்றில் நீர் ஓடத் தொடங்குகிறது. பூசாரியார் மகிழ்ச்சியுடன் கோயில் முன் நின்ற மழையைப் பார்த்து கையுயர்த்தி நன்றி கூறுகிறார். மலர்கள் மலர்கின்றன. பூசை மாடம் மீண்டும் உயிர் பெறுகிறது. தெய்வத்திற்கு பூசை முழு சிறப்புடன் நடக்கிறது. மழை வந்ததால் பூசையும் சிறப்பாக நடக்கிறது என்பதை உணர்ந்து மக்கள் திருக்குறளை நினைவு கூறுகிறார்கள். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம்வறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.